நண்பர்களுக்கு வணக்கம். மூவேந்தர்களால் கொல்லப்பட்ட கொடைவள்ளல் பாரியின் மகள்கள் அங்கவை சங்கவை வளர்ந்த ஊர் திருக்கோவிலூர். சங்ககால புலவர்கள்ல மிகவும் முக்கியமானவர் கபிலர். அதிகப்படியான பாடல்கள் சங்க காலத்துல எழுதினவர்ல இவரும் ஒண்ணு. இவருக்கு ஒரு நினைவிடம் இங்க தென்பெண்ணையாற்றுக்கு நடுவுல கபிலர் குன்று அப்படின்ற ஒரு பேரில் இருக்கு. இவருக்கும் கொடைவள்ளல் பாரிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. கொடைவள்ளல் பாரியின் நெருங்கிய நண்பரான கபிலர் பாரியின் மறைவுக்கு பிறகு தன் இரண்டு மகள்களையும் கபிலர் நம்பி தான் ஒப்படைச்சிட்டு போனார். கபிலர் தன் நண்பரான பாரியை நினைத்து வடக்கு நோக்கி உண்ணா நோன்பு இருந்து உயிர்விட்ட இடம்தான் தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவில் இருக்கிற இந்த கபிலர் குன்று. இந்த திருக்கோவிலூர்ல உலகளந்த பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அதுவுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. Tirukkoyilur to Chennai, Chennai to Tirukkoyilur கணிசமான லெவலில் தான் டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுகளை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயுமே குறிப்பா டிஎன்எஸ்டிசில மெரினா கிங்னு ஒரு bus Chennai to Tirukkoyilur, Tirukkoyilur to Chennai operate பண்றாங்க. இந்த பஸ்ஸுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவிங்ஸ் இருக்காங்க. நண்பர்கள் யாராவது திருக்கோவிலூர்ல இருந்தீங்கன்னா திருக்கோவிலூர் பற்றிய மேலும் தகவல்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சு.